Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கும் வகையில் அவர்களின் மதிப்பெண்களுக்கு மதிப்பு வழங்கி அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கி பயிற்சி வழங்கி வருவதாக ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் நீட் பயிற்சி மைய தமிழக ஏரியா ஹெட் மலர்ச்செல்வன் தெரிவித்தார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுகள் தமிழகத்தில் மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் மாணவர்கள் எழுதினர். இத்தேர்வுக்கான முடிவுகள் நேற்று ஜூன் நான்காம் தேதி வெளியானது. இத்தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகின்ற ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் அகாடமியைச் சேர்ந்த மாணவர்கள் சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இத்தேர்வை எழுதினர். அதில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்தனர். குறிப்பாக தேசிய தேர்வு முகமை இத்தேர்வுக்கு மாணவர்களுக்கு மொத்தமாக எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் வழங்கியது. இதில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற விஜய் கிருத்திக் என்ற மாணவர் எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசையில் நூற்று பனிரெண்டாவது இடம் பிடித்து சாதனை படைத்தார். அதேபோல எழுநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு இன்று பீளமேடு பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வெற்றியை கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து மாணவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மைய தமிழ்நாடு ஏரியா ஹெட் மலர்செல்வன் மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் அகாடமியின் உதவி இயக்குநர் ஸ்ரீனிவாச ரெட்டி, ஆர்எஸ்புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார், பீளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார் ஆகியோர் பரிசு கோப்பைகளை வழங்கி பெருமைப்படுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மலர்ச்செல்வன் கூறுகையில், கடந்த ஆண்டு நமது பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு நூற்றுக்கு அறுபத்து ஐந்து சதவிகிதத்திற்கு மேல் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இது மையத்தின் தரத்தை உயர் உணர்த்துகின்றது. மாணவர்களுக்கு புரியும் வகையில் இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என்றார். கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை நீட் தேர்வு தடுக்கின்றதா என்ற கேள்விக்கு, நீட் தேர்வு நாம் எதிர்கொள்ளும் நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டு உள்ளோம். இதற்காக கிராமப்புற மாணவர்களுக்கும் நீட் தேர்வை எதிர்கொள்ள நமது ஆகாஷ் அகாடமி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கி வருகின்றோம். மாணவர்களின் மதிப்பெண்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கு கட்டண தள்ளுபடி அளித்து வருகின்றதாகவும், நன்கு பயிலும் மாணவ மாணவிகள் ஏழ்மை நிலையில் இருந்தால் அவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக நீட் தேர்வு பயிற்சி அளித்து வருகின்றதாகவும், எனவே நல்ல மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் எங்களது பயிற்சி முகாமில் நீட் பயிற்சி வகுப்புகளில் படித்து நீட் தேர்வை எதிர்கொள்ளலாம். ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை நிச்சயம் ஆகாஷ் அகாடமி நிறைவேற்ற உறுதுணையாக இருக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Warm welcome to this uh, press meet. So we know yesterday two thousand twenty-four NEET U G results came out by the, uh, by the N T A, and uh, our Akash students All over India, out of seven twenty, seven twenty, air first rank, twenty-one students got the seven twenty out of seven twenty ranks. This extraordinary performance given by the Aakash students. So the first I would uh, like to give the, uh, the statewide results. In our state Tamil Nadu, one student got that air first rank, the seven twenty out of seven twenty. His name is Aditya Kumar and he is, uh, belongs to the Chennai. And coming to the city toppers, in Coimbatore, especially Coimbatore topper, our Coimbatore branch Aakash student Vijay Kritik. So he secured seven hundred fifteen marks out of seven twenty and his A rank is one one two. And extraordinary performance given by the Kritik, uh, Kritik in this year twenty twenty-four NEET examination. And another city topper in Kongu Nadu, it's Kongu belt, the Aakash students topper, Erode topper is Aakash student only. He also secured seven hundred fifteen out of seven twenty. His name is Avinav and his A rank is one twenty-eight. And one more city topper in near to Coimbatore, Tirupur, that is also belongs to the Aakash student. His name is Mukund. So he secured seven hundred five out of seven twenty and his A rank is thirteen twenty-seven rank. Now coming to the, our Coimbatore branch, so the, our students extraordinary performance uh, given by the twenty twenty-four results. And uh, if you see the second topper in our Coimbatore uh, branch student, Sai Nishabullah, and her he secured, uh, she secured seven ten marks out of seven twenty and her rank is three hundred seventy-two. And the third ranker in Coimbatore student, George, and he secured the seven hundred ten marks out of seven twenty and his mark, his rank is four hundred fifty-five. And along these three students, many students got the six hundred and above this year twenty twenty-four NEET examinations. So I would like to congratulate each and every students, those are secured a very good marks in the NEET twenty twenty-four results, and uh, especially thanks to each and every parent supporting the system Aakash, and they are believing the system. That is the reason we are running the thirty-five years onwards. So in every year we are giving the top results.
So அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் என்னோட நேம் மலர் செல்வன். நான் இங்கே ஆகாஷ் எஜுகேஷன் சவுத் தமிழ்நாடு ஏரியா சேல்ஸ் ஹெட்டாக இருக்கேன். ஸோ நேற்று மாலையில் வந்த ரிசல்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஆல் ஓவர் இந்தியாவில் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுபோக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, சென்னை மேடவாக்கம் பிரான்ச்லேருந்து ஆதித்யா ஆதித்யான்ற ஸ்டூடெண்ட் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்து ஆல் இந்தியா ரேங்க்கில் நம்பர் ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு வரும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் வந்து விஜய் கிருத்திக் எடுத்திருக்காரு. செவன் டென் வந்து நிஷா அண்ட் ச ஜார்ஜ் ரெண்டு பேருமே செவன் டென் எடுத்திருக்காங்க. எழுநூறுக்கு மேலே கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் பீளமேடு branch and Coimbatore RS Puram branch ரெண்டையும் சேர்த்து எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் அறநூறு மார்க்கு மேலே எடுத்திருக்காங்க. இதில் எழுதுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. தேர்வானதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்வாயிருக்காங்க ஓவரால் இதில். ஸோ அறநூறுக்கு மேலேயே இந்த தடவை இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு பேர் எடுத்திருக்குன்றது இது வரலாற்று ரமிமிக்க சாதனை. இது வரைக்கும் இவ்வளோ பேர் எடுத்ததே கிடையாது. ஸோ அதுக்கு வந்து நான் எல்லாரோட டீச்சர்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ் எல்லாரோட ஒரு ஒன்று கூடி உழைப்பு ஏற்பட்டதுனால மட்டும்தான், ஸ்டூடெண்ட்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் இந்த அளவுக்கு மார்க் எடுத்துருக்கோம். So thank you thank you very much.
Sir, compared to last இயருக்கு இந்த இயர்
லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மார்க்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நிறையா மார்க் வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தாங்க ஆல் ஓவர் இந்தியாவில், எல்லா இதுவும் சேர்த்து, நீட்டில் மட்டும், ஆகாஷில் இல்லை, எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது students seven twenty out of seven twenty எடுத்திருக்காங்க.
இந்த ஆகாஷ்
ஸோ இந்த விட மார்க்கும் கூடியிருக்கு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போட்டாங்களோ அந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க.
ஸோ கோயம்புத்தூர்ல இப்போ வந்து கிராமப்புறமெல்லாம் இருக்கு சார்.
ஆமாம் சார், அது
அங்கெல்லாம் வந்து இதை ரீச், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ண தெரியாம, எங்க போறதுன்னு தெரியாம ஒரு இதுல இருக்காங்க சார். அவங்க எப்படி சார் ரீச் பண்ணுறது?
நம்ம அதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமு எல்லா இந்த சின்ன சின்ன கிராமத்தில் போய் எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் sir. Scholarship exam hundred percentage scholarship. அது மூலிமா கிராமப்புற மாணவர்களுக்கு இது எஸ்பெஷலி இந்த ரிப்பீட்டர் இப்போ நீட் ரிசல்ட் முடித்த உடனே ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க. அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அட்மிஷன் ஆஃபீஸஸ் போய் அந்தந்த கிராமப்புறத்தில் போய் கேட்டு பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள சேர்க்கறதுக்கும் அதுக்கு ரிப்பீட்டர் பேட்சும் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
சார், நகர்ப்புறங்கள்லையும் எக்கனாமிக்கலாக சிரமப்படுற கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சார்
இல்லைன்னா கிராமப்புற மாணவர்
கிராமப்புறங்களில் நகர்ப்புறத்துலேயே வந்து
அது அது அதுக்கு தான் சார் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலியமாக தான் நம்ம இங்கே அட்மிஷனே எடுப்போம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கிறாரு, ஐநூற்றி எண்பது எடுக்கிறாரு, ஆனால் நீட்டில் மார்க் வாங்குறதுனா அந்த டுவெல்த்து போர்டு மார்க்கை வச்சு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சார். நம்ம இதில் அட்மிஷன் போகிறது சார் அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம்.
எவ்வளோ கொடுக்கலாம்?
அது போக டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு இப்போ அறநூறுக்கு ஐநூற்றி ஐம்பது எடுத்தவங்களுக்கு ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணி அந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்கோம் சார். ஸோ அது வந்து இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க, அவங்களால பணம் கட்ட முடியாமல் ஆனால் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்
சரி, கோச்சிங் எந்த மாதிரி இருக்கும் சார்? ஏன்னா சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஐசிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வந்து எப்படி கோச்சிங் இருக்கு?
சார். கோச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ லெவன்த்து டு நீட்டை பொறுத்த வரைக்கும் C B S E, state board, ஐசிஎஸ்சி, ஐஜிசி நிறைய போர்ட்ஸ் இருக்குது. ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து என்சிஆர்டியாக இருந்து தான் சார் வரும் மேக்ஸிமம். நம்ம ஸ்டேட் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சிலபஸ் மாற்றினாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அது பார்த்தீங்கன்னா என்சிஆர்டிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது. ஈவன் என்சிஆர்டி காட்டிலும் டஃப்பாக தான் இருக்குது. அதனால் லெவன்த்து டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சின்ற டிஃப்ரென்ஸே கிடையாது. எங்கே டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸாம் பேட்டர்னில் தான் டிஃப்ரென்ஸ் வரும். சிபிஎஸ்சி பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும், நம்ம சமச்சீரோட பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். மிச்சப்படி வந்து சேம் சிலபஸ் தான் இருக்கும். சிபிஎஸ்சி ஆகட்டும் இல்லை ஸ்டேட் போர்டு ஆகட்டும் ரெண்டு பேத்துக்கும் ஒரே சிலபஸ் தான். அண்ட் என்சிஆர்டி கேட்டிருந்த இந்த தடவை கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டேட் போர்டு சிலபஸ்லேருந்து வந்த கொஸ்டின்ஸ் தான் நீட்டில். அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கும் இந்த தடவை எல்லா மாணவர்களும் நிறையா மார்க் வாங்க முடிஞ்சது.
வணக்கம், அஹ் என் பேர் விஜய் கிருத்திக். அஹ் நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் seven one five out of seven twenty score பண்ணியிருக்கேன். All India rank one hundred and twelve. So actually இங்கே இங்கே ஆகாஷ் பீளமேடு பிரான்ச்சில் தான் படித்தேன். ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா ப இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும். ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போது நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிய யாருக்குமே தெரியாதுல்ல. ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷில். ஸோ டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே actually. And package and material package materials எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் they gave us more exposure. நல்லா அஹ், நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணாங்க எங்களுக்கு நல்லா. ஸோ அதெல்லாமே இங்கே ஆகாஷில் நல்லா இருந்துச்சு, நல்லா யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
என்ன மாதிரியான ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
நாங்கள் ஃபுல்லாக ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா at least every day at least ஒரு ப- ஒரு மாக் பேப்பர் மாதிரி ஃபுல் போர்ஷன் டெஸ்ட் போட்டுருவோம் ஆக்சுவலி. அது போக பாக்கி இருக்கிற டைம் எல்லாமே நாங்கள் என்சிஆர்டி ஃபுல் என்சிஆர்டி புக்கு தான் நாங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்.
உங்களை மாதிரி இருக்க பசங்களுக்கு என்ன சொல்றேன்னு நினைக்கிறீங்க? நீட் சம்மந்தமாக சொல்லணும்னா, இந்த ஃபியரை வந்து வெளியில கொண்டு வரணும்னா என்ன சொல்லுங்க?
அஹ் கடைசி நேரத்தில் யாருமே பேனிக் ஆக வேணாம்னு தான் சொல்லுவேன். ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் காம் பண்ணுறதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன். Actually it was very useful ரொம்ப. அங் அதெல்லாமே வந்துட்டு அஹ் உங்களோட ஹாபீஸு கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம். அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படிச்சது கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு மைண்டை காமாக வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப யூஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி.
கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தமிழ்னாலே பயமா இருக்கு. அந்த நீட்டு தான் இன்னும் கொஞ்சம் பயத்தை கொண்டு வருது. அந்த இங்கிலீஷ் ஃபியர்லேருந்து வெளியில வரணும்னா அது எப்படி அவங்க செட்டில் பண்ணுவாங்க? இல்லை, அதுதான் அந்த லாங்குவேஜுக்கு அவங்க எப்படி ப்ராக்டிஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
இருக்காது.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்?
ஆக்சுவலி நீட்டே வந்துட்டு மல்டிபிள் லாங்குவேஜ்லேயே அவைலபிளாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரே வந்துட்டு அவங்க அப்ளை பண்ணும்போது கேட்டிருப்பாங்க what languages do you ப்ரிஃபர்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்துட்டு தமிழ் லாங்குவேஜுமே அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி நிறைய நிறைய லாங்குவேஜ் அவைலபிளாக தமிழும் வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அவங்க தமிழ் ஆப்ட் பண்ணியிருந்தா அவங்க படித்த மாதிரியே கூட கூட அங்கே அங்கே அது கூட ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலி.